மிகவும் தரக்குறைந்த வகையில பேசியிருக்கிறாரு. அண்ணன் சீமானை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழர்களை எல்லாத்தையுமே பேசியிருக்கிறார். சமஸ்கிருத மொழியை படிப்பவர்கள் தான் சமஸ்கிருதத்துக்கு பிறந்தவர்கள். சமஸ்கிருத மொழியில் அப்படி இருக்கு, அப்படி பெரியார் சொன்னார், தந்தை பெரியார் சொன்னார்னு அவர் சொல்லியிருக்கிறார். நமக்கு என்ன சந்தேகம்னா, சமஸ்கிருத மனு மனு கோட்பாட்டை தமிழர்கள் நாங்கள் ஏற்கல. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற வள்ளுவனின் கோட்பாட்டை தான் நாங்கள் ஏற்கிறோம். அப்படி இருக்கும்போது தமிழர்களை நாம் தமிழர் கட்சியில் இருக்கலாம் அப்படின்னு இவன் ஏன் பேசுறான்? தொடர்ந்து இந்த மனோஜும் இந்த யூடியூப் மைனர் விஜய்ங்கிறவனும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இது நீண்ட காலமாக கடந்து சென்ற நாம் தமிழர்கள் இதற்கு மேல் இது பொறுக்க முடியாதுன்னு முடிவு செய்து இன்னைக்கு சேலம் மாநகர காவல் ஆணையாளரை சந்திச்சு புகார் மனு ஒன்று கொடுத்திருக்கோம். இது புகார் மனுவோட முடியாது. நாங்கள் எச்சரிக்கிறோம், Tamil Nadu அரசும் காவல்துறையும் உடனடியாக இதுல தலையிட்டு அந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மைனரையும் மனோஜையும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சார்ந்த அத்தனை நிர்வாகிகளையும் கைது செய்யணும். அப்படி கைது செய்ய மறுத்தா அவர் சொல்கிறார், மனோஜ் பேட்டியில் சொல்றார், நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா அப்படின்னு சொல்றார். நாங்கள் இந்த பேட்டின் வழியாக சொல்றோம், மனோஜ் அவர்களே, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா வாங்க சேலத்துல இதே போல ஒரு கூட்டம் போட்டு பேசுங்க, உங்களுக்கு சிறப்பான விருந்து வைக்க நாம் தமிழர் அவர்கள் தயாரா இருக்கிறோம். ஏன்னா நீங்க தொடர்ந்து தமிழ் சொல்றதுனால உண்மையிலே இந்த அந்த அந்த மனு கோட்பாடுகளை படிச்சு பேசிக் கொண்டிருக்கிற பெரியார் இயக்கத்தில் இருக்க, திராவிட இயக்கத்தில் இருக்கவங்க தான் சந்தேகம் எங்களுக்கு வருது. இப்ப நாகரிகமாக தர்க்கம் தர்க்க ரீதியாக ஒரு கோட்பாட்டு அளவுல தமிழ் தேசிய அரசியலை நாங்க முன்வைத்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தேவையில்லாம பேசி பேசி எங்களையும் தரந்தார்ந்த அரசியலுக்கு நீங்க தள்ளுறீங்களோன்னு எங்களுக்கு தோணுது. அதனால எச்சரிக்கிறோம், இது போல பேசுவதை பெரியார் இயக்கங்கள் நிறுத்திக் கொள்ளணும். இல்லை என்றால் Tamil Nadu முழுவதும் இதற்கான எதிர்வினையை கட்டாயம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகும். ஏனென்றால் பெரியாரிய பன்றிகளை புலிகள் வேட்டையாடுவது என்று முடிவெடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப நீங்க தூண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது வன்முறையில போய் முடிஞ்சிடும். எச்சரிக்கிறோம், அரசு உடனடியாக மனோஜை கைது செய்யணும். கைது செய்ய மறுத்தால் மனோஜுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டுல. மனோஜ் என்ற நபருக்கு இனி பாதுகாப்பு தமிழ்நாட்டுல இல்லைன்னு எச்சரிக்கிறோம்.